பாதுகாப்பை பெற்ற அன்பு கிளியூர் இறை மக்களே, உங்கள் அனைவரையும் இந்த மகிமைமிக்க திருவிழா திருப்பலிக்கு அன்போடும் பாசத்தோடும் இந்த நாளிலே வரவேற்கிறேன். இந்த நாளிலே இந்த திருவிழா திருப்பலியை தலைமையேற்று சிறப்பாக நமக்காக ஜெபித்து நல்லதொரு மறைவுரை வழங்க வந்துள்ள நம்முடைய பாசமிகுந்த தந்தை அருள் தந்தை ஜார்ஜ் பெர்னாண்டஸ் அவர்களை இந்த நாளிலே உங்களின் சார்பாக அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கிறேன். அன்பிற்கினியவர்களே, புனித செபஸ்தியார் மீது கொண்டுள்ள ஆழமான நம்பிக்கையினால் வந்துள்ள வெளியூர்களிலிருந்து வந்துள்ள அனைத்து திருப்பயணிகளையும், இந்த மண்ணிலே பிறந்து வெளியூர்களிலே வாழக்கூடிய ஒவ்வொரு குடும்பங்களையும், பங்கிலே இருக்கக்கூடிய அனைத்து இறை மக்களையும் பாசமிகுந்த உள்ளத்தோடு இந்த மகிமைமிக்க திருப்பலிக்கு உங்களை அன்போடும் பாசத்தோடும் வரவேற்கிறேன். புனித செபஸ்தியார் ஆழமான இறைப்பற்று கொண்டு, இறை நம்பிக்கை கொண்டு வலுவற்றவர்களுக்கு வலுவூட்டக்கூடிய மிகப்பெரிய ஒரு சக்தி நிறைந்த ஒரு புனிதராக அவர் வாழ்ந்தார், என்றும் வாழ்ந்து கொண்டிருக்கிறார். நிச்சயமாக வலு குறைந்த நிலையில் கண்ணீரோடு கவலைகளோடு இவரிடத்திலே வருகின்ற பொழுது, மன்றாடுகிற பொழுது புனித செபஸ்தியார் மிகுந்த இரக்கம் கொண்டு அந்த கண்ணீரோடு இருக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு என்னாலும் பரிந்துரை செய்யக்கூடிய ஒரு அழகான ஒரு மாபெரும் புனிதராக இருக்கிறார். உன் வேதனைகளை, உன் காயங்களை ஆணுடைய காயங்களோடு ஒப்புக்கொடு என்று சொல்லி.